எல்லாரும் திமுக இருக்கிறவங்க ஒரு மூளை இல்ல, நமக்கெல்லாம் ஒரு மூளை வச்சு ஆண்டம் படைச்சிருக்காங்க. ஆனா திமுக காரங்க மட்டும் 5-6 மூளையை வந்து இந்த மண்டை ஓட்டுக்குள்ள வச்சு ஆண்டம் படைச்சிட்டான். ஈபி வந்து நஷ்டத்துல போகுதுங்க. எவ்வளவுடா நஷ்டத்துல போகுது? 10 வருஷத்துக்கு முன்னாடி ஈபி ஒவ்வொரு ஆண்டுக்கும் நிதி இழப்பாக 19,000 கோடி இழப்பீடு கணக்கு காட்டினாங்க. இப்போ 2022-23 நிதியாண்டுல 1.25 லட்சம் கோடி நிதி இழப்பாக ஈபி காட்டுது. சரி, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கடன் 44,000 கோடி இருந்தது. இப்போ 1,60,000 கோடி. அது எப்படி ராஜா? தமிழ்நாட்டு மக்களுக்கு மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய மின்சார வாரியத்தின் நிதி இழப்பு அதிகரிச்சுட்டே இருக்கு, வட்டி அதிகரிச்சுட்டே இருக்கு. ஆனா திமுக காரர்கள் ஸ்டாலின் குடும்பத்தினுடைய சொத்து பட்டியல் இந்த 10 ஆண்டுகள் அதிகரிச்சுட்டே போகுது. அதுக்கு என்ன காரணம்? அகண்டு விரிஞ்ச காவிரி குறுகி போகுது. திருக்குவளையில பிறந்து மஞ்ச பை எடுத்துட்டு திருட்டுறையில சென்னைக்கு வந்த கருணாநிதியின் சொத்து பட்டியல் 30,000 கோடிக்கு மேல போகுது. அதுக்கு என்ன பதில் இருக்கு? அதுக்கு என்ன பதில் இருக்கு? கமுதியில அதானி சூரிய ஒளி வச்சு மின்சாரம் தயாரிக்கிறான். வெளி மார்க்கெட் பிரைஸ் ஒரு யூனிட்டுக்கு வெறும் 2 ரூபா இருந்து 3 ரூபா தான். ஆனா அதானி ஏதோ பொண்ணை வச்சு ஏதோ மின்சாரம் தயாரிக்கிறான்னு தெரியல. அதானி சூரிய மின்சார பூங்காவில் இந்த தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 7 ரூபா கொடுக்குது. 7 ரூபா. 25 ஆண்டுகள் ஒப்பந்தம். ஏன் அப்பா வீட்டு காசையா நீ கொடுக்குற? உங்க அப்பா கதவாசல் சேர்த்து வச்சாரு அந்த காசா ஒவ்வொரு யூனிட்டுக்கு 5 ரூபா கூட்டி கொடுக்குற? தமிழ்நாட்டு மக்கள் உண்மையாக நேர்மையாக உழைத்து செலுத்திய வரி பணம். எங்க கிட்ட ஆட்சி வருதுன்னு வச்சுக்கோ, அதானி அதை தமிழ்நாட்டிலிருந்து ஓட ஓட விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். இந்தோனேஷியால இருந்து தரக்குறைவான நிலக்கரியை வாங்கி அதை நம்ம கிட்ட 3 மடங்கு விலைக்கு வித்துட்டான் அதானி. அவன் மேல ஒரு வழக்கு, ஒரு நடவடிக்கை எடுக்க துப்பு இல்ல. இந்த 10 நாட்கள்ல அதானி வந்திருக்காப்ல. வந்துட்டு அவர் யார தெரியுமா பார்த்தாப்ல? மாப்பிள சார். பேரே மாப்பிள சார் தான். என்ன உங்க அப்பா அம்மா உனக்கு பேரே வைக்கலையா? எதுக்கே போறாங்க? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்காக பார்க்கணும். நோ, அதெல்லாம் இல்ல. பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க, இனிமேல் அணுவை வைத்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அணுமின் ஆலையத்தையும் தனியார்களை எடுத்து நடத்தலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை, ஒரு திட்டத்தை பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. அதானி 44,000 கோடியை வச்சுக்கிட்டு இந்த மாப்பிள சார பார்க்க வந்திருக்கிறான். நான் தனியார் முதலாளி அதானி, நான் அணுமின்னை வைத்து தனியார் மின்சாரம் தயாரிக்க போறேன், எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் முத்துசாமியை பார்க்கல, மாப்பிள சார பார்க்க வந்திருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்கு தெரியுமா? இவங்க கிட்ட தான் இருக்கு.